Idam valam நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு புத்துணர்ச்சியூட்டும் ஒரு சிறப்பான தலைப்பை பற்றி தான் வந்து பேச போகிறோம். தினம் தினம் வந்து எவ்வளோ விஷயங்களை பற்றி பேசினாலும் வந்து பிரச்சனைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பட் பிரச்சனையை தீர்க்க வந்து அரசியல் காவலனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். தென்னகத்தை காக்க வந்த கங்குவா, நண்பர்களுக்கு குட்டாகவும் எதிரிகளுக்கு பேடாகவும் பகைவர்களுக்கு அக்லியாகவும் இருக்கக்கூடிய அரசியலின் கோட், அரசியல் எதிரிகளை வேட்டையாடும் வேட்டையன் Udhaiyanidhi அவர்களோட பிறந்தநாளுக்கு பல பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ Idam valam சார்பாக நம்ம வாழ்த்து சொல்லி அந்த வாழ்த்துக்களை பற்றி, அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை பற்றி, அரசியல் வரலாறை பற்றி, பின்னணியை பற்றி Kishore k swamy கிட்ட கேள்விகளாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், ஹாப்பி பர்த்டே Udhaiyanidhi அவர்களே அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க.
வணக்கம். இல்ல, இல்ல. நான் ஹாப்பி பர்த்டே சொல்லவே மாட்டேன்.
ஆ
பட் இது கங்குவான்னு சொன்னீங்கல்ல, எனக்கு கங்காரு குட்டின்னு காதுல விழுந்துச்சு.
ம் சரி. ம் ம் Okay.
சரியா? Which is what the truth is. But having said that, இப்போ பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்ல முடியாது.
ம் ம் திமுகன்ற அந்த குழந்தைய வந்து தன்னோட அந்த பைக்குள்ளேயே தூக்கி சுமைக்கிற ஒரு கங்காருவாவே இருந்துட்டு போயிட்டோம்.
என்ன? ம். அதுதான் சொல்றேன். தன்னுடைய பைக்குள்ளேயே வச்சுக்கிட்டது தானே ஸ்டாலினுடைய குடும்பத்துடைய சாதனையே.
சரி.
திமுக என்பதனை அபகரித்து கபலீகரம் செய்து, அதை தன்னுடைய பைக்குள்ளேயே வைத்துக்கொண்ட சாதனை.
ஆ. ம். Okay, okay.
இதுக்கெல்லாம் நான் என்ன வாழ்த்த முடியுமா என்ன?
ஏங்க அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்க கட்சி ஒரு சாதனை சாதனை இல்லை, ஆக்சுவலாக சோதனை. அது அது பார்த்து பார்த்து சிரிச்சே வந்து தொண்டெல்லாம் மாதிரி கரகரத்து போயிடுச்சுங்க.
ஐய்யய்யோ!
ஏஐல கருணாநிதியாவது பண்ணாது பரவாயில்ல, கருணாநிதியை பார்த்து எம்ஜிஆரை ஏஐல கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணீங்க பார்த்தீங்களா?
கருணாநிதி மாரி கரகரத்து போயிடுச்சா? அ, அ. ம்.
பாவம் எம்ஜிஆரோட வாய் ஏஐல ஒரு பக்கம் போகுது. அதையும் பார்த்து உங்களுடைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னா 1000ல் 1 படமாக ஓட்டுறாங்க கேசினோ தேட்டரில்.
ஆமாங்க.
ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு செம்ம காமெடி.
1000த்தில் ஒருவன் தாங்க அவரு. எங்களுடைய எங்களுடைய புரட்சிக்கு தலைவர் 1000த்தில் ஒருவன் தான்.
சரி,
சரியா? அந்த மானாட மார்பாட நாயகன் கருணாநிதி காமெடி பீஸ் தான்.
ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு கதறாங்க.
ஆமாங்க. அப்படித்தாங்க கதறுவாங்க.
அப்படியே சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு எல்லாரையுமே.
அவருடைய முகம் வந்தாலே அங்க அந்த ஒரு புத்துணர்ச்சின்றது வரும்.
அப்புறம் எடப்பாடி அவர்கள் காட்டுவாங்களா, அவரும் சிரிச்சுட்டே ஒன்ஸ் மோர் அப்படின்னு வரான், திருப்பி ஒன்ஸ் மோர் போடுவாங்களே. இது என்னங்க இது?
அவர் ஒன்ஸ் மோர் சொல்ல அவர் நீங்க போடணும்னா போடுங்க. அவங்க கேட்கறாங்கன்னா போடுங்கன்றாரு. என்ன தப்பு இருக்கு?
அதாவது 3 மாசத்துக்கு முன்னாடி கருணாநிதி அவர்களே ஏஐ கொண்டு வந்ததுக்கு வந்து தயிர் வடையும் ஏஐல கொண்டு வருவோமா அப்படின்னு கேட்ட நபர் இன்னைக்கு வந்து பாத்தீங்களா எம்ஜிஆர் ஏஐல கொண்டு வந்துட்டு.
அது எப்படி இருந்தது? ஆமா. ஏங்க புரட்சி தலைவர் அப்படின்றவரு நீங்க ஏஐன்ட்டு இல்ல.
ம்
நீங்க எந்த விதத்தில நீங்க நினைத்து பார்த்தாலும் உங்களுக்கு அந்த எமோஷன்ஸ்ன்றது ஆட்டோமேட்டிக்கா வரும்.
ம் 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 ம்
சரியா? கருணாநிதின்றது நீங்க நீங்க என்னதான் திணித்தாலும் அது வராது.
ம்
அது கருணாநிதி இருக்கும் பொழுதே வராது.
ம்
அது இப்ப கருணாநிதி செத்ததுக்கு அப்புறமும் அது வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி, தயவு
தயிர் வடைய பார்த்தாலாவது ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் எமோஷன்ஸ் வரலாம். கருணாநிதிய பார்த்தாலாம் வராது.
ஜெயலலிதா அவர்களை விட்டுருங்க சரிங்களா? அவங்கள வந்து ஏஐலலாம் இந்த மாதிரி கொண்டு வராதீங்க.
கண்டிப்பா கொண்டு வர மாட்டோம்.
அப்புறம் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் கேட்பேன்.
கவலையே படாதீங்க.
ஆ
அவங்கள வந்து ஏஐல கொண்டு வரணுன்ட்டு இல்ல. அவங்க மக்கள் மனதில் நீக்கமற நிறைந்திருக்கிறார். ஏன்னா, அவங்க முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக மறைந்தார்.
ம்
குழிக்கு பிச்சை எடுத்து செத்து போல.
பாருங்க, அவதூறு பேசாம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நான் அவதூறு இல்ல. உண்மைய சொல்றேன்.
ஏன்னா பேசுறதுக்கு நிறையா இருக்கு. I'm so sorry, உங்களோட வலையில நான் விழ மாட்டேன்.
இருக்கட்டும்.
ஏன்னா வந்து துணை முதல்வர் Udhaiyanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு, மாண்புமிகு துணை முதல்வர் Udhaiyanidhi ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னோட பிறந்தநாள் கொண்டாடல.
விழாதீங்க. ம்.
ஏன்னா மக்கள் பணியில் வந்து அவருக்கு அதிக டைம் சரியா இருந்தது. பட் பல பேர் அவருக்கு வாழ்த்துக்கள்.
என்ன அது மக்கள் பணி? அத சொல்லுங்க. இல்ல அது என்ன மக்கள் பணி? அத சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு.
நேற்று பார்த்தீங்களா அந்த ட்ராக்ஸ் போட்டு அந்த பிரிட்ஜில் நின்று, ஏன் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்டரப்ட் பண்ணீங்க.
இதுதான் மக்கள் பணியா? அதாவது ட்ராக்ஸ் போட்டு பிரிட்ஜில இருந்துட்டு டார்ச் லைட்ட வச்சு இப்படி இப்படி உத்து உத்து பார்க்கிறது தான் மக்கள் பணியா?
சரி, இப்போ விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
இல்லங்க நான் கேட்கிறேன். நீங்க முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க. மக்கள் பணின்னீங்கல்ல.
அவங்க பதில் சொல்லுவாங்க, நீங்கள் என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஏங்க மக்கள் பணின்னு நீங்க தானேங்க கிளைம் பண்றீங்க. அவைங்க சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா பரவால்ல. மக்கள் பணியை செய்தாருன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப you are answerable to me.
ஸோ தென்னகத்தின் ஷேக்ஸ்பியரான வைரமுத்து அவர்களுடைய வாழ்த்துலேருந்து ஆரம்பிப்போம்.
சொல்லுங்க. இது மக்கள் பணியா? அ.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கவிதை வந்து எழுதியிருக்காரு.
ம்.
கலைஞருக்கு கவிதை எழுதினவர், ஸ்டாலினுக்கு எழுதினவர், இன்னைக்கு 3வது ஜென்ரேஷன் மகனுக்கும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துன்னு சொல்லியிருக்காரு.
இன்பநிதிக்கும் எழுதுவாரு. ம்.
ஓகே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் கலைஞரும் நானும், ஐயோ அவர் மாடுலேஷனில் வேணாம், ஒரு நாள் கலைஞரும் நானும் கோபாலபுரத்தில் உரையாடி கொண்டிருந்தோம்.
ம். <laughs> கோல்மால்புரத்தில். சரி.
Udhaiyanidhi தன் மனைவி கிருத்திகாவோடு வந்தார்.
வரட்டும்.
நின்று கொண்டே பேசினார்.
ஏன் மத்த நாள்லாம் யாரோட வருவாரு? இல்ல சரி. சொல்லுங்க.
கலைஞர் மறுத்த ஒரு கருத்தை தன் வாதத்தை முன்னிறுத்தி சாதித்து சென்றார்.
என்ன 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 கருத்தா இருக்கும்? நீங்களே யோசிச்சு சொல்லுங்களேன். யூகிச்சு சொல்லுங்களேன்.
நான் ஏன் யூகிக்கணும்? அடுத்தது போட்டிருக்காங்க.
இல்ல சொல்றேன். இல்ல அவருக்கு ஒரு கருத்து சொல்லியிருப்பார்ல. என்ன கருத்து சொல்லியிருப்பாரு?
திராவிடத்தை நான் தான் காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு பாரு.
அ.
ம்.
திராவிடம் என்பது என்ன?
அது சுபவீர பாண்டியன் கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க.
ஏங்க சட்டமன்றத்தில கேட்டதுக்கு அவரே பதில் சொன்னாரேங்க. பாவாடைய தூக்கிப்பார் அங்கே தெரியும் திராவிட நாடுன்னு.
நீங்கள் காமெடியாக பேசுங்க, ஆபாசமாக பேசினா அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன் நான்.
இல்லங்க. நான் ஆபாசமா பேசலங்க. அவர் பேசினது சட்டமன்றத்தில அவர் பேசினத நான் சொல்றேன்.
சரிங்களா?
நான் ஏதாவது ஆபாசமா பேசுனேனா இங்க? சட்டமன்றத்தில அவர் பேசினது தாங்க.
உங்கள் கூட உட்காந்து பேசுறதுக்கு வந்து ஏற்கனவே பல பெண்கள் என்கிட்ட பேச்சை நிறுத்திட்டாங்க. ஸோ அதனால் விஷயத்துக்கு வந்துடுவோம்.
அது சரி. அ.
கலைஞர் மறுத்த ஒரு கருத்தை தன் வாதத்தை முன்னிறுத்தி சாதித்து சென்றார்.
ஓஹோன்னானாம். ம். ம்.
ஓகேவா?
சரி.
அப்போதே தெரிந்து கொண்டேன் வலியும் தெளிவும் மிக்க வல்லவர் இவர் என்று.
ம்.
ஓகே.
ம்.
Udhaiyanidhi பேரிச்சம்பழம் போல மென்மையானவர், ஆனால் அதன் விதை போல உறுதியானவர்.
ம். ம். அந்த விதை எதுக்காவது பயன்படுமா?
பேரிச்சம்பழம் வளர்றதுக்கு பயன்படும்.
என்ன பேரிச்சம்பழம் வளரும்? நீங்க பேரிச்சம்பழம் சாப்பிட்டு துப்பினீங்கனாக்கா விதை எதுக்காக பயன்படுமா?
சில நேரத்தில் வளர்ந்துருக்குங்க.
அவர் எச்சம்ங்கிறார். Udhaiyanidhi ய. பேரிச்சம்பழத்த சாப்பிட்டு துப்பி துப்புறோம்ல, அந்த துப்புற எச்சம்ங்கிறார் அவரு. இது ஒரு கவிதையா?
நான் சீரியஸாகவே கேட்குறேன்.
இதை ஒரு கவிதை கருணாநிதின்னு வேற நீ கொண்டு வந்து நீ வாசிக்கிற. உங்கள சொல்லல. நம்ம வெடிமுத்துவ சொல்றேன்.
தெரியுது, அப்படியே என்ன சொல்றீங்க.
<laughs>
Udhaiyanidhi பேரிச்சம்பழம் போல மென்மையானவர், ஆனால் அதன் விதையைப் போல உறுதியானவர்.
அ. சரி.
சின்ன சின்ன எதிர்ப்புகள் இவரை சிதைப்பதில்லை.
ம்.
குன்றிமணி முட்டி குன்றிமணி முட்டி குன்றுகள் சாய்வதில்லை.
ம். சரி, சாய வேண்டாம்.
அப்படின்னா என்னங்க அர்த்தம்?
எனக்கு புரியல. உங்கள சொல்றேன். சாய வேண்டாம். அடுத்தது.
காலம் இவரை மேலும் மேலும் செதுக்கும், புதுக்கும் வாங்க.
ம். செதுக்கி?
அப்புறம்
அதான் பிதுக்கும். என்ன சரியா?
தம்பி வா, தலைமையேற்க வா, அண்ணாவிடம் கடன் வாங்கி அண்ணன் வாழ்த்துகிறேன்.
ம். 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 ஓ! மொத்த கும்பலும் கடன் வாங்குறது, திருடுறது, ஆட்டைய போடுறது. இத தவிர்த்து உருப்படியா எதுவும் பண்றது கிடையாது. என்ன? இந்த கும்பலுக்கே ஆன ஒரு கேரக்டரிஸ்டிக் இதெல்லாம்.
சரி, ஓகே.
இந்த "தம்பி வா தலைமை ஏற்க வா" அப்படின்னு அண்ணாதுரை சொன்னது யாரை பார்த்து சொன்னார்? ஈரோடு மாநாட்டில, அதாவது திமுகவுடைய வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு, திருப்புமுனை மாநாடாக பார்க்கப்பட்டது.
ம் ம் ம்
அந்த மாநாட்டில அண்ணா வந்து இதை பயன்படுத்தியது எதற்காக?
ம்
அப்படின்னா, நாவலர் நெடுஞ்செழியன சொன்னார். அவர் வீட்டு புள்ளைய சொன்னாரு? இல்ல அவர் பேர குழந்தைய சொன்னாரா? அவரு நெடுஞ்செழியன சொன்னார். அதுவும் எப்படி சொன்னார்? அவர் அப்ப நெடுஞ்செழியன் ரொம்ப சின்ன இளைஞரான ஒரு வயது இருக்கும்.
ம் ம்
அப்படி ஒரு இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய நெடுஞ்செழியன் அண்ணாவிற்கு எந்த விதத்திலும் இரத்த பந்தம் கிடையாது.
ம் ம் ம்
சரியா?
என்ன? அவரை வந்து நீ தலைமை ஏற்க வா அப்படின்னு சொல்றாருனாக்க, இந்த இயக்கம் என்பது அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்ல வேண்டும் என்றால், தலைமை முதல்ல தன்னலமற்று இருக்க வேண்டும். அதற்கு உதாரணமாக இருந்தவர் அண்ணாதுரை. அதனால தான் அவரை வந்து நம்ம வந்து இன்றைக்கும் அவரை வந்து நம்ம போற்றுவது எதனால? அவர் என்ன ஹார்ட்லி 2 வருஷம் இருந்தார் முதலமைச்சரா. ஆனா இன்னைக்கும் அவரை ஏன் நம்ம போற்றுறோம்? ஏன் அவரை வந்து இந்த அளவுக்கு நம்ம நினைச்சு பார்க்குறோம் அப்படின்னா, இன்ஃபாக்ட் அவரை பற்றி நிறைய விமர்சனங்களை நான் வைத்து, அதுக்கப்புறம் அவருடைய பாராளுமன்ற ஸ்பீச்சஸ் எல்லாத்தையும் நான் எடுத்து படிக்கும் பொழுது தான், எனக்கு அவர் எந்த அளவுக்கு ஒரு ஒரு அறிவார்ந்த ஒரு தலைவர்.
ம். ம். அண்ணா அவர்களை பற்றியா பேசுறீங்க?
ஆமா, அண்ணாதுரை அவர்களை பத்தி சொல்றேன்.
அடுத்து ஒரு போஸ்ட் அண்ணானா என்னான்னு கேட்குற அளவுக்கு ஒரு போஸ்ட் இருங்க.
இல்ல வரேன் வரேன். ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை மாநகர திமுக மத்திய மாவட்டத்தில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து முதல்வர் அப்படிங்கிறது தெரியுது.
ம். ம்.
உத்து பார்த்தா நல்லா இதுக்குள்ளே போயிட்டு மேக்னிஃபை பண்ணி பார்த்தா வந்து துணை அப்படின்னு போட்டிருக்காங்க மேலே.
ம்.
ஸோ ஏன் இவ்வளோ சின்னதாக போட்டிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சின்னதுக்கு சின்னதா தான் போடுவாங்க.
இல்லைங்க, நான் எப்படி கேட்குறேன்னா, ஒரு அரசியல் பார்வையாக பார்த்தா சீக்கிரமாக இவர் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ ஸ்டாலின் அவர்கள் வந்து.
ம். எல்லாரும் ஆசைப்படலாம். அதான் சொல்றேனே, ஒருத்தர் வந்து பேரிச்சம்பழத்த தூக்கி போட்ட கொட்டைன்றாரு. இல்ல சரி விதை, சரி விதை, விதை கொட்டை எல்லாம் ஒண்ணு தானே?
கொட்டன்லாம் சொல்ல, அதோடைய விதை அப்படின்னு சொன்னார். ம். ம்.
சரியா? இன்னொருத்தர் என்ன சொல்றாரு? என்ன சீக்கிரமே ஸ்டாலின் போயிட்டு வாப்பான்றாரு.
ம்.
இல்ல இது இது பெருமையா?
சரி, இப்போ கமல்ஹாசன் அவர்கள் பேசும்போதே செம்மையாக சொல்லுவார்.
ஆமா. அதுவும் நமக்கு புரியணும். டைம் இருக்குமா?
இல்லை, அதனால தான் நான்
ஏன்னா கமலஹாசன் எழுதுறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும்.
ஸோ அப்போ நீங்கள் கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் என்ன கொஞ்சம் பேச விட்றீங்களா ப்ளீஸ்?
இப்ப நம்ம பேசுங்க, பேசுங்க.
கமல்ஹாசன் அவர்கள், உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலின் இளமை.
ஏங்க அவர் தான் பயன்படுத்தக்கூடாதுன்ட்டாரே. உலக நாயகன், பிரபஞ்ச நாயகனா ஏதோ ஒரு பேரு, வேற ஒரு பேர் இருக்கு.
சரி சரி, சாரிங்க, தப்பாக சொல்லிட்டேன்.
அது என்ன பேரு? விண்வெளி நாயகன். ஆ.
KH, okay, KH தமிழ்நாட்டு அரசியலின் இளமை குரலாய் திகழும் துணை முதல்வர்
விண்வெளி நாயகன். ம். ம். 48 வயசு இளமை குரலா? இப்ப 50 வயசுன்னு நெனைக்கிறேன். ஆ சரி.
என் அன்பு தம்பி udhayanidhistalin அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ. சரி.
மென்மேலும் பல சாதனைகள் படைத்து மக்கள் மனதில் அசைக்க முடியாத இடத்தை பிடிக்க வாழ்த்துகிறேன். மென்மேலும் சாதனைகள் படைக்கணும்னு சொல்லியிருக்காரு.
இதுவரைக்கும் என்ன கிழிச்சுப்புட்டாராம்? இதுவரைக்கும் என்ன புரிஞ்சுது? ஒண்ணும் இல்ல. அப்ப அத கீழ போட்டுரு. அதுல ஒண்ணுமே இருக்க போறதில்லன்ற மாரி, இதுவரைக்கும் நீ என்ன சாதிச்சுப்புட்ட? இப்ப திருப்பி மேன்மேலும் சாதிக்கிறதுக்கு என்ன இருக்கு? சரி அதெல்லாம் இருக்கட்டும். அவ Udhaiyanidhi மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா இருக்கும்? அதெல்லாம் இருக்கட்டும். ஒழுங்கு மரியாதையா நான் குடுத்த பணத்த எல்லாத்தையும் பிளாக்க ஒயிட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு குடுத்த பணத்தெல்லாம் வந்து எடுத்து வையி அப்படின்னு தான் இருக்கும்.
ம். ஓகே. அப்புறம் அவரும் வைரமுத்து மாதிரி ஒரு கவிதை எழுதியிருக்காரு.
ம்.
என் கட்சி பேரு மையம், சுட்டு சாப்பிடுவாங்க சுய்யம், கேரளாவில் வேஷம் கட்டி ஆடுவாங்க அந்த ஆட்டம் பேர் தையம், ஸ்டாலினே கிரீடத்தை தூக்கி சின்னவருக்கு வெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 வெய்யும்.
ம்.
ம். சரி.
என்னங்க நம்பிட்டீங்க? இது நானே ப்ரிப்பேர் பண்ணி சொன்னேங்க.
<laughs>
சரி, அடுத்த இதுக்கு போயிடுவோம். அப்பாவு அவர்கள், சபாநாயகர் அப்பாவு அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு.
ஆ. அடேங்கப்பா அப்பாவு அவர் பேரு.
ஓகே, ஹேஷ்டேக் எளியோர் எழுச்சி நாள்.
ஆ சரி. ம். இவர் என்ன சேலம் சிவராஜா மாறிட்டாரு?
எது அந்த பேராண்டிங்களா அப்படி பேசுவார் அந்த அவரா?
<laughs> சொல்றேன்.
ஏன் அவரை இது கூட ரிலேட் பண்ணுறீங்க?
இல்லங்க. எழுச்சி நாள்ன்னு சொன்னீங்களே, அதனால சொல்றேன். ம்.
அப்பா சரி, okay, right. See, I am not into double meaning jokes.
<laughs> ம்.
So இந்த மாதிரி வந்து பல பேர்
No, no. There is only single meaning. எளியோர் எழுச்சி நாள் அப்படின்னா, இன்னைக்கு எதுக்கு எழுச்சி வரணும்? சொல்லுங்க. Udhaiyanidhi பொறந்ததுக்கா?
அரசியல் எழுச்சி எல்லாம் வந்து படம், கேமு, சீரீஸ்ன்னு சுற்றிட்டு இருக்காங்க. அரசியல் பக்கம் திருப்பினது யாரு?
உதயாநிதியும் அப்படித்தானே சுத்திட்டு இருந்தாரு.
ஏங்க
அவரும் இப்போ கேம் தானே விளையாடிட்டு இருக்காரு. 250 கோடி முன்னாடி அவங்கவங்க அவங்கவுங்க சொந்த காசுல விளையாடுவாங்க. Udhaiyanidhi பொதுமக்களுடைய காசுல அவர் கார் ரேஸ் விடுறாரு. அடுத்து போட் ரேஸ் விடுவார். இல்லை என்னென்ன ரேஸ் இருக்கோ அத்தனையும் விடுவார்.
ஆனால் கலைஞர் அவர்கள் வந்து அந்த பணமாலையை வாங்கி போட்டுப்பாரு. அப்புறம் வந்து எல்லாருமே ஆட்டுக்குட்டியெல்லாம் கொடுப்பாங்க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் கொண்டாடி பார்த்துருக்காங்க. ஆனால் Udhaiyanidhi அவர்கள் வந்து நீ எவன் வேணா கொண்டாடிக்கோ, நான் மக்கள் பணியை தான் பார்ப்பேன்னு சொல்லி மாடர்ன் பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அதான் என்ன அந்த மக்கள் நம்ம ஏற்கனவே உங்களை கேட்டேன். அதுதாங்க என்ன மாடர்ன் பாலிடிக்ஸ் என்ன? What is politics?
நம்ம பிறந்தநாள் நம்மளே கொண்டாடிக்க கூடாது. தன்னுடைய தந்தை தாத்தா பண்ண தப்பா அவர் பண்ணாம சூப்பராக தான் போறாருன்னு எனக்கு தோன்றுது.
சரி. சரி. அவங்க பிறந்தனால அவங்களே கொண்டாடிக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு எல்லாரையும் கொண்டாட வைக்கிறதுன்றதுக்கு பேர் தான் கருணாநிதித்தனம். சரியா? எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே உலக வரலாறுலேயே பிறந்த நாளைக்கு எல்லாரும் மக்கள் குடுப்பாங்க.
ம்.
பெரிய மனிதர்கள். உண்டியல வச்சு கலெக்ஷன் பண்ண ஒரே குடும்பம் இந்த கருணாநிதி குடும்பம். சரியா? சரி. கருணாநிதியே என்னைய பொறுத்தவரைக்கும் ஒரு தேவையில்லாத ஆணி தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும். சரி, கருணாநிதிக்கு பையன் ஸ்டாலின். அது அடுத்த ஒரு தேவையில்லாத ஆணி. சரி, அது இருந்துட்டு போகட்டும். ஒரு 50 வருஷம் இருந்ததுனால. இது யார் அந்த Udhaiyanidhi?
ஸோ நீங்கள் என்னதான் வந்து எதிர்ப்பு காமிச்சிட்டு இருந்தாலும் அவர் வந்து அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைங்களை பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து அடுத்த ஜென்ரேஷன் போய் சேர்ந்துட்டாரு. ஏன்னா பள்ளி குழந்தைகள் கூட வந்து அவரோட பிறந்தநாளுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சு
எந்த பள்ளி? அரசு பள்ளி. சரியா?
அரசு நடத்துகிற சின்னவர்
அரசு பள்ளியில வந்து நீங்க Udhaiyanidhi வாழ்கன்னு சொல்ல வைக்கிறீங்க குழந்தைங்கள. சரியா? நான் என்ன கேட்கிறேன்னா, உன் மனைவி நடத்தக்கூடிய அல்லது உன்னுடைய தங்கை அக்காவா? செந்தாமரையா அவங்க நடத்துறாங்களா? இல்ல மனைவி யாரோ ஒருத்தர் நடத்துறாங்களா? ஒரு ஸ்கூல் நடத்துறாங்கல்ல? அவங்க ஒரு
சூரிய ஒளி
சன்ஷைன் ஸ்கூல். அந்த சன்ஷைன் ஸ்கூல்ல நீ சொல்ல வையேன் பார்க்கலாம். Udhaiyanidhi வாழ்கன்னு. 2 லட்சம் 3 லட்சம் ஃபீஸ் வாங்குற உன் ஸ்கூல்ல வந்திருக்காங்கல்ல, அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குற தைரியம் உனக்கு இருக்கா? தைரியம் இல்லை. அரசு பள்ளி மாணவர்கள் என்றால் அவர்கள் அரசுக்கு நேர்ந்து விடப்பட்டவர்களா? சரி, அரசுக்கு நேர்ந்து விடப்பட்டவர்கள் கூட சொல்லிக்கலாம். நீ யார்? உனக்கு எதுக்கு வாழ்த்து சொல்லணும்? இப்போ அதிலே தெரியலையா எதை மாதிரி அயோக்கியத்தனம் இதுன்னு? இதை வந்து நீங்கள் உண்மையாகவே நீங்கள் வந்து இதை அடுத்த ஜென்ரேஷன் கடத்திட்டு போகிறதில்ல. நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனே கடத்தி கொண்டு போகிறீர்கள். இந்த மாதிரி மிரட்டி. இது சரியாது. I am surprise you are even. நீ கண்டிப்பாங்க.
தப்பா அது ஆக்சுவலாக
எப்படிங்க அரசு பள்ளியில் உட்காந்து Udhaiyanidhi வாழ்கன்னு நீங்கள் சொல்ல வைப்பீங்க ஃபோர்ஸ் பண்ணி? அந்த வீடியோவை போட்டு காமிங்க, எல்லாருக்கும் தெரியட்டும்.
ஹாப்பி பர்த்டே உதய அண்ணா. ஹாப்பி பர்த்டே உதய அண்ணா. ஹாப்பி பர்த்டே உதய அண்ணா.
அயோக்கியத்தனம் இல்லையா இது? உன்னுடைய தனியார் பள்ளி நீ நடத்த, உன் குடும்பம் நடத்துதில்ல, சன்ஷைன் ஒரு ஸ்கூல் நடத்துதில்ல, அந்த ஸ்கூலில் நடத்தேன் பார்க்கலாம். இந்த மாதிரி சொல்லேன் பார்க்கலாம், சொல்ல சொல்லேன் பார்க்கலாம்.
இதெல்லாம் தெரியாமல அன்பின் மகேஷ் இல்ல.
ஃபீஸ் கொடுக்குறவன் வந்து ஒத்துப்பான், ஒத்துக்க மாட்டான்னு உனக்கு தெரியும். அதனால் அங்கே நீ சொல்ல விட மாட்ட. நீ சொல்லேன் பார்க்கலாம் அங்கே போயிட்டு. ஒரு அரசு பள்ளினா உனக்கு எகத்தாளமா? உதவாநிதி வாழ்க, இன்ப நிதி வாழ்க, வெந்த நிதி வாழ்க, வேகாத நிதி வாழ்கன்னு சொல்கிறதுக்கு
சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஸ்கூலில் வந்து அந்த போர்டில் வந்து அரசின் என்னது அரிசன் காலனி அப்படின்னு போட்டுருந்துச்சு. அதை ஏறி அழைச்சவர் இல்லை, அவ்வளோ அரசியல் தெரிஞ்சவர் அன்பில் மகேஷ் அவர்கள் இதை எப்படி
பெரிய பெருமை இது. நாங்குநேரியில் ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, நாங்குநேரியில் நீங்கள் இப்போ ஒரு சாதி வன்முறை, அது மாற்று சாதியை சேர்த்த ஒரு இளைஞரை வீடு புகுந்து வெட்டியிருக்காங்க. நீ போனியா அங்கே முதல்ல? இங்கே போய் அப்படியே ஸ்லேட்டில் இப்படி அழிச்சிட்டேன்னா இதுக்கு பேர் தான் கருணாநிதித்தனம். எங்கேருந்து முளைச்சிது இது? அரசியலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? It could be his birthday, it could be all power, எல்லாமே உன் கையில் இருக்குது, எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னுடைய கேள்வி, நீ என்ன சாதிச்சிட்டேன்னு இத்தனை பேர் உன்னை வாழ்த்தணும்? இந்த அப்பாவு பண்ணுறதெல்லாம் இன்னும் கேவலம் தெரியுமா? உதவாநிதியோட பொண்ணு வந்து உட்காருது மேலே, எங்கே அந்த பார்வையாளர்கள் மாடத்தில், சட்டமன்றத்தில். அப்பாவு கீழேருந்து இவர் இப்படி எழுந்து நின்று, அதான் உண்மையான எழுச்சி. இவர் எழுந்து நின்று அங்கே வணக்கம் சொல்கிறார், பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறார். யாருக்கு? உதவாநிதி பையனுக்கு, இப்போ பொண்ணுக்கு. இவர் சொன்ன உடனே அமைச்சர்கள்லாம் இந்த பக்கத்துலேருந்து சொல்கிறாங்க. இந்த கேவலம்லாம் நடந்தது இந்த சட்டமன்றத்தில். இதுதான் உண்மையான எழுச்சி. இவர் சொல்கிறார் இல்லையா, அப்பாவு சொன்ன எழுச்சி இதுதான்.
இந்த எம்ஜிஆரும் கருணாநிதி அவர்களும் வந்து நண்பர்களாக தான் இருந்தாங்க.
இருக்கட்டும்.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. பட் பின்னால் வந்து மாற்றி மாற்றி வந்து துரோகம் பண்ணிக்கிட்டாங்கன்ற மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்களா, ஒரு காலத்தில் நகமும் சதயமாக இருந்த Udhaiyanidhi அவர்களும் விஜய்.
யார் துரோகம் பண்ணாங்க? இல்லைங்க, ஒரு நிமிஷம், மாற்றி மாற்றி துரோகம் பண்ணாங்கன்ற வார்த்தையே முதல்ல தப்பு.
சரி, நான் தப்புன்னு ஒத்துக்கிறேன்.
நீங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி இல்லை நீங்கள் since you are mentioning just like that நீங்கள் பேசிட்டு போக முடியாது.
ஏன் தெரியுமா? I don't want to go into ஒரு ஹிஸ்டரி கிளாஸ். ம் ah ம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன துரோகம் செய்தார் கருணாநிதிக்கு?
செய்யலை. சரி சரி, தப்பா என்ன அவை குறிப்பிலேருந்து நீக்கிருங்கப்பா.
மாற்றி மாற்றி துரோகம்னு எப்படி சொல்வீங்க நீங்கள்? ஏன் நீங்கள் அவை குறிப்பில் நீக்கிறதே இல்லை. நீங்கள் அந்த மாதிரி போகிற போக்கில் சொல்கிறதே தப்பு.
ம் சரி, ஓகே, நான் விஷயத்த சொல்லிடுறேங்க. எனக்கு ஏன்னா இந்த டவுட்டை கிளியர் பண்ண கியூரியஸாக காலிலேருந்து ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து நகமும் சதயமாக இருந்தவர் எம்ஜிஆர் கருணாநிதி மாதிரி பார்த்தீங்கன்னா நகமும் சதயமாக இருந்தால் விஜயும் udhayanidhistalin அவர்களும் பெரும் வெற்றி படமான குருவி போன்ற பல படங்கள் எடுத்திருக்காரு அவர் வச்சு. ஸோ லாஸ்ட் இயர் கூட வந்து பார்த்தீங்கன்னா Udhaiyanidhi அவர்கள் சினிமாவின்
இந்த குருவின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதிலே தெரிஞ்சிருச்சு அது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்ட்டு. சரி சொல்லுங்கள்.
நண்பரும் சினிமாவின் தளபதியுமான விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் போட்டிருந்தார். ஆனால் இவர் பழச மறந்துட்டார் பாருங்களேன். இப்போ டிவிகே கட்சி தலைவராக இருக்காரு.
யார்? ஏங்க அந்த குருவி படத்துக்காக மட்டுமே வாழ்நாள் முழுக்க விஷ் பண்ணக்கூடாதுங்க Udhaiyanidhi க்கு, உதவாநிதிக்கு. படமாங்க அது. அந்த விஜயோடைய கரியரே இந்த குடும்பம் அதை பண்ணும். சரியா? ஒருத்தன் மேலே வரான்னா அவனை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு சீவி சிங்காரிச்சு அவனை அப்படியே கொண்டு போய் புதக்குழியில் தள்ளிடும். அப்படி தான் அது நடந்தது. உஷாரா அதுக்கப்புறம் கொஞ்சம் எஸ்கேப் ஆகிட்டார் விஜய். இல்லைன்னு வைங்க, இந்த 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 குடும்பத்திட்ட மாட்டினா அவ்வளவுதான். அவர் அந்த ஒரு படத்துக்காகவே, வேறு எதுக்காகவும் இல்லைன்னா இந்த ஒரு படத்துக்காகவே வாழ்நாள் முழுக்க எதிர்க்கணும் இந்த குடும்பத்தை. அவர் மட்டும் இல்லை, அவரோட ரசிகர்கள், இந்த படத்தை பார்த்து தொலைச்சவங்க எல்லாருமே எதிர்க்கணும்.
பழச மறந்துட்டார் விஜய். சரி, எனிவே
பழசை மறக்கக்கூடாதுங்க.
ம்.
அதான் சொல்கிறேன் நான்.
சரி, நானே இங்கே வேலை செய்கிறனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிறந்தநாள் வாழ்த்து போடல.
சரியா?
இல்லைன்னா எனக்கும் போடணும்னு கையெல்லாம் சும்மா பரபரன்னு இருக்கு.
தாராளமாக. ஏங்க நீங்கள் வாழ்த்துறதை நான் தடுக்க மாட்டேங்க. நான் வாழ்த்த மாட்டேன். என்ன சரியா? நீ எல்லாம் பிறந்ததே என்னை பொறுத்த வரைக்கும் நீ எல்லாம் பிறந்ததே வேஸ்ட்.
சரி, நான் பிலேட்டட் விஷஸ் போடணும். நன்றி, வணக்கம்.